Good morning மாமா.
Good morning. என்ன பண்ற?
சுரக்காய் கடைய போகிறேன் மாமா.
அப்படியா?
சுரக்காய் கடையல். இங்கே பாருங்க, சுரக்காய் நல்லா இதெல்லாம் எடுத்துட்டு தோல்லாம் சீவிட்டு நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆ ஆ. சரி. ஆ. சரி.
இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஆ.
இப்போ நெக்ஸ்ட் வந்து எண்ணெய் காயுது.
ஆ. ம்.
இப்போ வந்து ஜீரகம் போட்டுக்கிறேன்.
ம்.
ஜீரகம் ஜீரகம் போட்டிருக்கேன்.
புரியல. ஆ. சரி.
புரிஞ்சிச்சா? கடுகு ரெண்டு போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ நல்லா பொரியட்டும் அது.
சரி. இது பேர் தான் சுரக்காயா?
அது பேர் தான் சுரக்காய்.
நல்லா சின்னதா சுரக்காய் வறுவலா?
சுரக்காய். வறுவல் இல்லை, கடையல்.
ஆ.
இப்போ பாருங்கள், வெங்காயம், மிளகா, பூண்டு, தக்காளி வச்சுருக்கேன்.
ஆ. ம்.
இதை அதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கணுமாம்மா.
ம்.
ஏன்னா அந்த சுரக்காய் வந்து கொஞ்சம் தண்ணி காய் கொஞ்சம் வெந்து தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகணும்.
ம். ம்.
அப்போ தான் வந்து கடைய முடியும்.
ம்.
அதனால் ஃபஸ்ட்டு இதை வதக்கிக்கலாம்.
ம்.
நல்லா வதங்கட்டும் இது. அடுத்து கல்லுப்பு போட போகிறேன்.
கல்லுப்பு.
ஆமாம் மாமா, உப்பு தீர்ந்துருச்சா?
ம்.
உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு.
ம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டால் மட்டும்தான் இப்போ வர தக்காளி வந்து கரையுது, வதங்குது நல்லா.
அப்படியா? ம்.
கல்லுப்பு தான் இதுக்கு போடணும்.
சரி.
அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லா கொடுக்கும்.
ம்.
எல்லாத்துலேயுமே கல்லுப்பு போட்டோம்னா டேஸ்ட் நல்லா கொடுக்கும், கொஞ்சம் உடம்புக்கும் நல்லது.
சரி. ம்.
நான் ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்து வச்சிடுறது.
நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, சாக்கு மூட்டையில சைக்கிள்ல கொண்டு வருவாங்க.
ஆ ஆ
உப்பு உப்புன்னு எடுத்துட்டு வருவாங்க.
ஆ
அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எல்லாம் படிக்கணக்குல வாங்கிட்டு வந்து வச்சுருவாங்க.
ஆமாம் மாமா.
படிக்கணக்குல வாங்கிட்டு வந்து ஒரு பெரிய பானையில போட்டு வச்சுக்குவாங்க.
ஆ ஏன் அதை பானையில் போடுறாங்க?
ம். அப்பதான் வந்து அதோட தன்மை மாறாம இருக்கும் அப்படின்றதுனால.
மழை காலத்தில் தண்ணி விடும், அது விடாமல் இருக்கிறதுக்கும் பானையில் போட்டு வைப்பாங்க.
ம். தண்ணி ஊறுமா அது?
தண்ணி விட்ரும் உப்பு.
ஏன் அப்படி?
மழை காலத்தில் வந்து அதோட ஈரத்தன்மை அதான் இழுத்து தண்ணி அப்படியே தண்ணி ஆகிடும் உப்பெல்லாம்.
ஓகே.
மண்பானையில் வச்சா அந்த இது வராது. இப்போ சுரக்காய் போட்டுக்கலாம்.
சரி. ம்.
நல்லா இது பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்கேன்.
ம். ம். ஓகே.
போட்டுட்டு நல்லா இதை வதக்கிக்கிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, இது கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் போடணும்.
ம். ம். ம்.
மஞ்சத்தூள் வந்து இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும்.
சரி. ஆ.
அதே நேரத்தில் கோல்டு இது கொஞ்சம், அதனால் அதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இது
ம்.
நல்லா வதக்கிக்கலாம். இப்போ
ம்.
பாருங்கள், அப்படியே இலகுது பார்த்தீங்களா இல்லையா?
ம்.
தண்ணி அப்படியே வரும் இந்த காயிலேருந்து நிறைய.
ம். குடிக்கிறது கூட புடிச்சு வச்சுக்கலாம்.
ஆ, குடம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பிடிச்சி வைக்கலாம்.
புரியல.
குடம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பிடிச்சி வச்சுக்கலாம்.
அப்படியா?
ம், நல்லாயிருக்கும்.
ஏன்?
தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லைல்ல, வெய்ய காலம் ஆயிடுச்சு.
அப்பதான் தர. சரி.
அதனால் குடிக்கிறதுக்கு பத்தலைல்ல, அந்த சுரக்காயில் வர தண்ணியை பிடிச்சி வச்சு.
ஆ. இப்ப நீ தானே சொன்ன தண்ணி வரும்னு.
தண்ணி அது காயிலேருந்து வெளில வரும்னு சொன்னால் அதுக்கு குடிக்கிறதுக்கு பிடிச்சி வைக்கிறீங்களா?
ஆ. நீ தானே சொன்ன நீ.
ம்,
ம். அதனால தண்ணி தெளிக்க வேண்டான்ற.
தண்ணியே தெளிக்க வேண்டாம்.
Right, okay. இப்போ ஸ்பெஷல் டே. உங்கள் மிக்சிங் மசாலா ஐட்டத்தை இறக்குறீங்க.
ஆமாம், மிளகா போட்டிருக்கேன், அதனால் லைட்டாக மிளகாத்தூள்
ஆ. ஓகே.
தேவைப்பட்டால் அப்புறம் போட்டுக்கலாம்.
சரி.
ஏன் இப்பயே போட்டேன்னா இதை அந்த தண்ணி வெளில வரும்போது அந்த மிளகாத்தூளோட வாடையும் பச்சை வாடையும் போயிடும், நல்லாயிருக்கும்.
ஆ. சரி. ஆ.
மிளகா நிறையா போட்டுக்கலாம், மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நான் மூடிடுறேன்.
ம். மூடிடு.
சிம்மில் வைக்கிறேன் 2 நிமிஷம், அது அப்படியே வதங்கட்டும்.
ரைட்டு. சரி. மாவாட்டியாச்சு போல இருக்கு.
மாவு ஆட்டிட்டேன் மாமா நைட்டுக்கு.
ஓகே.
அதுக்குள்ளே நம்ம மத்தியானத்துக்கு மோர் அடிச்சுக்கலாம் குடிக்கிறதுக்கு.
மோர். ஆ, மோர் அடிக்கிறியா? மோர் அடிச்சுட்டு
மோர் அடிச்சுட்டு அதை எடுத்துட்டு போவோம் ஸ்கூலுக்கு. மத்தியானம் குடிக்கிறதுக்கு அடிச்சு வச்சுக்கோ.
இந்த நன்னாரி சர்பத் பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்தியே, என்னாச்சு பாப்பா?
நேற்று தான் போட்டேன், நீங்கள் இல்லை நான் குடிச்சிட்டேன். இன்னைக்கு போட்டு வரேன்.
போடுறியா? ம். மோர்.
மோர் மாமா கலக்கிக்கலாம்.
ம். சரி.
மோர் குடிக்கிறீங்களா?
இப்போல்லாம் குடிக்கிறது இல்லை, போட்டு வச்சிரு. இப்போ அப்புறம் குடிக்கிறதா குடிச்சுக்கிறேன் நான்.
ஆ சரி, கலக்கி வைக்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலக்கி வை.
மத்தும் இருக்குது என்கிட்ட, மத்துலேயும் கலக்கிடலாம்.
ஆ. ஆ.
ஆனால் நான் வந்து இன்னைக்கு மிக்சியில் தான் இப்போ அடிக்கிறதே.
ஆ, மத்த எடுத்தா ரெண்டு மொத்து மொத்தலாம் ஒன்று
ஆமாம்.
இல்லை?
ஆ முத்துவீங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிடுவேன், பார்த்துக்கோங்க.
ஆ. வேற? ம். ம்.
நான் கொஞ்சோண்டு மோர் குடிச்சுக்கிறேன்.
ஏன்?
காலையில் எப்படியும் அடிச்சுட்டு ஒரு டம்ளர் குடிச்சிட வேண்டியதுதான்.
ஆ.
நல்லாயிருக்கும் வயிறு ஜில்லு ஜில்லுன்னு.
ம். அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, வந்து காஃபியே போட்டு நிறையா குடிச்சிடுறாங்க.
ஆ கொஞ்சம் தண்ணி.
ம். ஐ மீன் எங்கள் இவர் எங்களோட வேலை பார்த்தாரு எனக்கு.
ஆ
அவர் வந்து திருவாரூரில் இருக்கார்.
ஆ
என் ஃப்ரெண்டு தான் அவர். திருவாரூர் கண்ணா. கோயிலெல்லாம் வந்து இது பண்ணுவார்.
ஆ
இது
ஆ
விசேஷம் இது கோயிலெல்லாம் போய் பூஜை இதெல்லாம் பண்ணுவார்.
ம்
அவர் வந்து பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, பேசுவோம்.
ம் சொல்லுங்க மாமா, விஷயத்த சொல்லி முடிங்க.
என்னாச்சு விஷயத்தேவா?
ஆ, எனக்கு வேலை இருக்கு, நான் பார்த்துக்கிட்டே கேட்பேன்.
விஷயம் அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அவர் தான் சொல்லுவார், காஃபின்னு குடித்தா சிவா என்ன பண்ணணும்னா பெரிய டம்ளரில் ஒரு உலக்கு டம்ளர் குடிச்சிடணும்.
ஆ ஆ ஆ அவர் காஃபி தான் பிடிக்கும் போல அவருக்கு.
ஆமாம், அவர் அப்புறம் பெருமாள் கோயிலில் போய் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவரே தான் எல்லாம் பூசாரி மாதிரி, பூசாரி மாதிரி இல்லை பூசாரி தான் அவரே.
ஆ ம் ஆ ஆ ஆ
அப்புறம் எல்லாம் பண்ணிவிட்டு அந்த புளியோதரையும் இது நெய்வேத்தியமும் வந்து கொண்டுட்டு வந்து கொடுப்பாரு.
ம்
அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அது அவங்க செய்கிற அந்த புளியோதரையே நல்லா தான் மாமா இருக்கும்.
ஆமாம், டெய்லி நான் தான் உனக்கு தண்ணி பிடிச்சி கொடுப்பேன்.
ஆ
இன்னைக்கு நீயே பிடிச்சி,
இன்னைக்கு இல்லை இல்லை, இன்னைக்கு வீடியோ பார்த்து யார் தண்ணி பிடிக்கிறான்னு அவங்களுக்கே தெரியும்.
அதான் இன்னைக்கு நீயே பிடிச்சிக்கிற
அதான் மாமா, வீடியோ பார்த்துட்டு தினைக்கும் தண்ணி யார் பிடிச்சி வைக்கிறான்றது அவங்களுக்கு தெரியும்.
பரவாயில்ல. ஆ ஆ இல்லை, அதான் இன்னைக்கு நீ பிடிச்சிக்கிற பரவாயில்ல.
மாமா பிடிக்கிறாரா நித்யா பிடிக்கிறான்னு.
இன்னைக்கு நீ பிடிச்சிக்கிற. என் பாட்டில் யார் பிடிச்சிக்கிறா? நான் தானே பிடிச்சிக்கிறேன்.
உங்கள் பாட்டில் நீங்கள் தான் பிடிக்கிறீங்க.
அப்புறம் என்ன? இது பலாமுஸ் அவ்வளோதான் பாப்பா, கெட்டு போச்சு.
அது என்ன வாங்கும்போது கொஞ்சம் கருப்பாக தான் இருந்துச்சு, வெயிலுக்கு தாங்கலை.
எதுக்கு அப்புறம் அதை வேஸ்ட் பண்ணுற?
அது
நிறையா வேஸ்ட் பண்ணுற. அப்புறம் இந்த சந்தகி அப்படி, இந்த சந்தகி அப்படியே இருக்குது.
வெயிலுக்கு தாங்கலை. வேஸ்டெல்லாம் பண்ண மாட்டேன், வாங்குறதே கொஞ்சம்தான்.
இந்த சந்தகி அப்படியே இருக்குது, ஒன்றும் செய்யலை.
ஆ இந்த வாரத்தில் ஏதாவது செஞ்சிடலாம். அதில்
ஆமாம், கெட்டி தயிர் இருக்கா உனக்கு மத்தியானத்துக்கு? கெட்டி தயிர்.
வச்சுருக்கேன் மாமா.
ஓகே,
இது மாதிரி.
இப்போ மூடி வச்சு எடுத்தாச்சு.
ஆமாம் மாமா, பாருங்க நல்லா வதங்கியிருக்கு காய்.
ஓகே, அந்த
வெந்திருக்கான்னு பார்த்துக்கிறேன்.
எது
காய் வெந்திருக்கான்னு பார்த்துக்கிறேன்.
இல்லை மனமாக இருக்கான்னு பார்த்து சொல்லு.
ம் மனம் தான் நம்மளுது, மனத்துக்கு என்ன குறையா இருக்கு.
ஆ, மனங்குத்தி பறவையாக இருக்கா?
ம் இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மனங்குத்தி பறவையாக இருக்கா நீ?
ஆமாம்,
ஆ
நல்லா இருக்கும் மாமா டேஸ்ட்டு.
ம் ம்
கொஞ்சம் கடைஞ்சா சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
ம்
ஆக்சுவலி நேற்று நான் பர்ச்சேஸ் போயிருந்தேன் தெரியுமா, உன்னை விட்டுட்டு.
பேசுங்க பேசுங்க.
இல்லை பாப்பா, அதான் உனக்கு போலி வாங்கிட்டு வந்தேன்ல.
சூப்பராக இருந்துச்சு மாமா, நிஜமான செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ ஆ
அது எப்போவுமே அந்த பாசி பருப்பே டேஸ்ட் கொடுக்கும்.
ஆ
ஆனால் நேற்று நல்லா இருந்துச்சு போலி.
இல்லை வாங்கி
ஒருவேளை நான் பசியில் வந்து சாப்பிட்டதுனால அப்படி இருந்துச்சா?
அப்படி கிடையாது பாப்பா.
ஆ
உனக்கு வேணுங்கிறது வந்து இப்போ போலி எங்கே நல்லா இருக்குமோ அதை வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆ
அதே மாதிரி நான் எங்கே நல்லா இருக்குன்றதை வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆ
அதே மாதிரி உனக்கு வந்து எங்கே காளான் கிரேவி சூப்பராக செய்வானோ அதை வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆ
மதுரையில் உனக்கு பருத்தி பால் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
ஆ
எங்கெங்கெல்லாம் என்ன ஃபேமஸாக எல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆமாம், அதுதான் நீங்களா வாங்கிட்டு வந்து கொடுத்துறீங்களா?
ஆனால் ஒன்றும் செஞ்சு தர மாட்டேங்கிறியே.
அப்புறம் ஏன் நான்
நமக்கு நமக்கு சாப்பிட்றதோட சரி.
சாப்பிட்றதோட போதும் நமக்கு.
நேத்து அம்மா பென்ஷன் போனாங்க.
ஆமாம்,
மாதம் மாதம் உனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்காக.
கரெக்டாக எது வருதோ இல்லையோ எனக்கு மாதம் ஒரு 2 கோழி வந்துடும். சூப்பராக இருக்காது. எனக்கு பிடிக்குன்றதால அவங்க எப்போவுமே எனக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுத்துருவாங்க. மாமா இங்கே பாருங்கள், இப்போ இது வெந்துருச்சு.
ம். ம்.
ஆஃப் பண்ணிக்கிறேன் அடுப்பை.
ம்.
இது மாதிரி ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அடிச்சுக்கலாம்.
ம். சரி.
ரொம்ப தண்ணி ஊற்றி அடிக்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கலாம்.
சரி. சரி. ம்.
கொஞ்சம் ஆற வைக்கிறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு மாமா.
ஓகே.
நான் பாருங்க, இங்கே பாருங்கள், ஒரு கொட்டை புளி போட்டிருக்கேன்.
ஆ.
இப்போ இது எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு மிக்சியில் போட்டு இப்போ நம்ம நல்லா அரைச்சிக்கலாம்.
ஆ.
இதை அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து கொதிக்க விட்டுருவோம்.
ஓகே. ஆ. அவ்வளோதான்.
செம்ம சூப்பராக இருக்கும்.
ஆ.
களிக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும்.
ஆ.
எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.
சப்ஜி.
சப்பாத்திக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் புளி போட வேண்டாம், சப்ஜி சூப்பராக இருக்கும்.
சப்ஜி. ம். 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 சொரக்காய்.
சொரக்காய் சப்ஜி.
Okay okay.
நான் வந்து சாதத்துக்கும் சாப்பிட்றதுனால ஒரே ஒரு கொட்டை மட்டும் புளி வச்சுருக்கேன்.
ஓகே.
சப்பாத்திக்கு சாப்பிட்றதா புளி தேவையில்லை, அதையே அப்படியே அரைச்சி சாப்பிடலாம்.
சரி. ஓகே.
இப்போ நான் அதை வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வரேன்.
ஆ. நான் கையில் கடைஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம், அது இன்னும் நல்லா தண்ணி ஊற்றி அடுப்பில் வேக வைக்கணும்.
ஆ.
குழ குழன்னு வேக வச்சுட்டு மற்ற வச்சு கடையலாம்.
அப்படியே மற்ற வச்சு அப்படியே.
ஆனால் அப்படி இருந்தாலும் அது கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ வர சொரக்காய் அப்படி இருக்குது.
ஆ, அது மாதிரியே இப்போ மிக்சிலேயும் நம்ம அது மாதிரி அடிக்கலாம்ண்ணே.
ஆமாம்
ம்.
பாருங்க மாமா, ரொம்ப நைஸாக அடிக்கணும்னு இல்லை, கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிறது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம். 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 ம்.
போதும், இது மாதிரி அரைச்சாலே.
ஓகே.
டேஸ்ட் பார்த்துட்டு தாளிச்சு விட்ருவோம்.
ம்.
இப்போ
ம்.
சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது.
ம்.
லைட்டாக உப்பு மட்டும் போட்டுக்கணும்.
வேறு லெவலு.
வேறு லெவல் மாமா.
ஆ.
சப்பாத்திக்கெலாம் இது வேறு லெவலாக இருக்கும் நிஜமாலுமே.
ம். ஓகே. அது சூப்பராக இருக்கு எனக்கு அது.
செம்ம சூப்பர் மாமா, டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது.
ம்.
தண்ணியே சுத்தமாக போடக்கூடாது இதுக்கு.
இது ஒரு சட்னி மாதிரி இருக்குது, ஒரு துவையல் மாதிரி இருக்குது.
ஆமாம், துவையல் மாதிரி இருக்குது.
ஆனால் இது சப்ஜி. இப்போ இதில் நீ வந்து நெக்ஸ்ட்டு அந்த இதுதான் வந்து ப்ரொசீஜர் தான் வந்து பக்கா.
சப்ஜி இது பக்காவாக இருக்கும்.
ம்.
செம்ம சூப்பராக செய்யலாம்.
ஒரு தாளிப்பு கொடுக்குறது அது.
அருமையாக இருக்கும் அது.
Okay okay.
மாற்றி ஊற்றுறேன் பாருங்கள். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும்.
ஆ.
தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாமாம்மா?
ஓகே.
கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் காயட்டும்.
ம்.
கடுகு 2,
ம்.
ஜீரகம் 2 போட்டுக்கலாம்.
ஓகே. புரியட்டும்.
நல்லா பொரியட்டும்.
ம்.
இப்போ இப்படி தாளிக்கும் போது என்ன பண்ணலான்னா, சின்ன வெங்காயத்தை நல்லா 1/4 இன்ச்சுக்கு சும்மா சின்ன 2 2 4 4 கட் பண்ணிக்கிட்டு அதை போட்டு ரொம்ப வதக்காமல் லைட்டாக வதக்கிட்டு இதை தூக்கி கொட்டி தாளிச்சிட்டோம்னா அது இதோட சாப்பிடும்போது வெங்காயம் கடிபடும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். சரி. ஆ. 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 ஆ.
செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே செய்யலாம்.
ஓகே.
இப்போ பொரிஞ்சிச்சு.
ம்.
கருவேப்பிலை போடல.
கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஒன்று.
ஓகே.
இப்போ இதை எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
ம். என்ன இதுக்கு தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்ற.
தண்ணியே சுத்தமாக காட்டக்கூடாது.
ம்.
அப்படியே ஆவிலே வேக வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
அவ்வளோதான்.
அப்போ தான் இது வந்து செம நல்லாயிருக்கும்.
ம்.
ஏற்கனவே இதில் தண்ணி நிறையா இருக்குது.
ம்.
நம்மளும் தண்ணி ஊற்றினோம்னா சத சதன்னு ஆயிரும், டேஸ்ட் இருக்காது, நீங்கள் போடுற பொருள் வேஸ்ட்டு.
ம். ம்.
அதனால் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சோம்னா செம்மையாக இருக்கும்.
ம். ம்.
எதுக்கு வேணால் நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், களிக்கு சாப்பிட்லாம், அதே மாதிரி சாதத்துக்கு பிணைஞ்சு சாப்பிட்லாம்.
ம். ஒரு மூடு மூடி வைக்கிறியா?
ஆஹா, எதுக்கு மூட வேணாம், நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி இருக்குல்ல, அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ம்.
பண்ணிவிட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நல்லா
ம்.
எல்லாத்துக்குமே இது ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு.
ம். ம்.
சுரக்காய் வந்து இந்த வெய்ய காலத்துக்கு நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது.
என்னப்பா?
பாருங்க மாமா, செம்ம சூப்பராக சுரக்காய் கடையல் தயாராகிடுச்சு.
ஓகே.
இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்.
நான் பேக் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறேன், மணி ஆயிடுச்சு.
ம். சரி. ஓகே.